வணக்கம். உள்ளது 40 கலிவெண்பா. முதல் இரு மங்கள பாடல்களும் தொடர்ச்சியான ஐந்து உள்ளது 40 பாடல்களையும் ஒருங்கே பார்வையிடுவோம். உள்ளதல உள்ள உணர்வு உள்ளதோ உள்ள பொருள் உள்ளலற உள்ளத்தே உள்ளதால் உள்ளமெனும் உள்ள பொருள் உள்ளதெவன் உள்ளத்தே உள்ளபடி உள்ளதே உள்ள உணர்வாயே உள்ளே. மரண பயமிக்கு உள அம்மக்கள் அரணாக மரணபவம் இல்ல மகேசன் சரணமே சார்வார். தன் சார்வோடு தாம் சாவுற்றார் சாவண்ணம் சார்வாரோ சாவாதவர் நித்தர். நாம் உலகம் காண்டலால் நானாவாம் சக்தியுள ஓர் முதலை ஒப்பல் ஒரு தலையே. நாம உரு சித்திரமும் பார்ப்பானும் சேர்படமும் ஆரொளியும் அத்தனையும் தானாம் அவனுலகு. மும்முதலை எம்மதமும் முற்கொள்ளும் ஓர் முதலே மும்முதலாய் நிற்கும் என்று மும்முதலும் மும்முதலே என்னல் அகங்காரம் இருக்குமட்டே. ஞான் கெட்டு தன்னிலையில் நிற்றல் தலையாகும். உலகு மெய் பொய் தோற்றம் உலகு அறிவாம் அன்றென்று உலகு சுகம் அன்றென்று உரைத்து என் உலகு விட்டு தன்னை ஓர்ந்து ஒன்றிரண்டு தானற்று நானற்ற அந்நிலை எல்லாருக்கும் ஒப்பாமே.
உருவந்தானாயின் உலகு பரமற்றாம். உருவந்தான் அன்றேல் உவற்றின் உருவத்தை கண்ணுறுதல் யாவன் எவன்? கண்ணலாக் காட்சியுண்டோ கண்ணதுதான் அந்த நிலா கண்ணாமே. உடல் பஞ்சகோச உரு அதனால் ஐந்தும் உடலென்னும் சொல்லில் ஒடுங்கும். உடலன்றி உண்டோ உலகு உடல் விட்டு உலகத்தைக் கண்டார் உளரோ களரு வாழி.